எங்கள் வீட்டில் இருக்க பாக்கியாவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் தாத்தாவுடைய நினைவுகள் மட்டுமே வந்து போயிட்டுருக்க இருக்கிற மாதிரியும் அவர் பேசுகிற மாதிரியும் அங்கே அவங்களாவே உணர்ந்துக்கிட்டு இங்கே ரொம்ப அழுகவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நெத்தியில் பொட்டு இல்லாமல் இருக்கிற ஈஸ்வரியை பார்த்து இனியா ரொம்பவே ஃபீல் பண்ண, அதனால் நீங்கள் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பொட்டெல்லாம் எங்கள் ஈஸ்வரிக்கு கொண்டு வந்து வச்சுடுறது மட்டும் இல்லாமல் இனிமேல் அத்தைக்கு எந்த கவலையும் இல்லாமல் அவங்கள சந்தோஷமாக நம்ம வச்சு பார்த்துக்கணுன்ற ஒரு எண்ணமும் இங்கே வந்து பாக்கியாவுக்கு வருது. வீட்டில் எல்லாரும் ஒரு கவலையோட இருந்துட்டு இருக்க நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்து கோபியோட ஃப்ரெண்டு வந்து செந்தில் வராங்க. செந்தில் வந்தோடனே வாங்கண்ண அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது மட்டும் இல்லாமல் கூடவே பழனிசாமி வேற வராரு. வாங்க சார் அப்படின்னு இவங்களுமே அப்பதான் யதார்த்தமாக சந்திச்சுக்கிறாங்க. ஆமாம், இவர் யாருன்ற மாதிரி பழனிசாமி கேட்க, இவர் வந்துட்டு அதான் அவருடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கோபியோட ஃப்ரெண்டு செந்தில், நான் இவங்க இறந்தது அன்னைக்கு வந்துட்டு போனது, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லி இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, கோபி திரும்ப எதுவும் வந்தானா, இல்லை அவன் திரும்ப எதுவும் பிரச்சனை பண்ணானா அப்படின்னு கேட்க, இல்லைன்னு அவன் இந்த பக்கமே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இப்போ எப்படி இருக்கு மா, அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பரவாயில்ல, ஆனால் அவங்களால அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வர முடியலை, அந்த நினைவுகளே தான் இருந்துட்டு இருக்காங்கன்னு எங்கள் பாக்கியாவும் சொல்ல, இருங்கண்ண நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி போக, ஐயோ அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இந்த பக்கமாக வந்தேன் அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். சரிம்மா நான் கோபியை போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பேன். என்ன வந்ததும் வராதமா கிளம்புறீங்க, உட்காருங்க போகலான்னு சொல்லி எங்கள் பழனிசாமி உட்கார வைக்க பழனிசாமியும் செந்திலும் நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ ரூமில் இருக்க ஈஸ்வரி கிளம்பி வெளியில் வராங்க. பழனிசாமி உட்காந்துருக்கதை பார்த்ததும் அங்கே வர இப்போ ஈஸ்வரி, வாங்க தம்பி எப்போ வந்தீங்கன்னு சொல்லிட்டு உட்காரேன். அம்மா எப்படி இருக்கீங்கன்னு சொல்ல, இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்காராங்க. இங்கே ஈஸ்வரிக்கு வந்து ரெண்டு பேருமே ஆறுதல் சொல்லிட்டே இருக்கிறப்ப தான் இங்கே ஈஸ்வரி அழுகவும் ஆரம்பிச்சிடுறாங்க. கிச்சனில் இருக்க பாக்கியா ஓடி வந்து எங்கள் தன்னுடைய அத்தை பக்கத்தில் உட்கார, அத்தை அழுகாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பாக்கியா என்னால் முடியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதறி அழுக ஆரம்பிக்க, இங்கே பழனிசாமி பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்கள் பாக்கியாவை பார்த்தோம். அதே நேரம் ஈஸ்வரியை பார்த்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, எல்லா வாழ்க்கையிலையும் எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு விஷயந்தான் நம்ம வீட்லேயும் நடந்திருக்கு. இதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு யாராலையும் தாண்டி போக முடியாத ஒரு விஷயந்தான். என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது. எங்கள் அப்பா இருந்தப்பவும் எனக்கு இருந்த அதே கவலை தான் இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இருக்குன்றதை என்னால் புரிஞ்சுக்கவும் முடியுது. ஆனால் அதுக்காக நீங்களும் உங்கள் உடம்பை கெடுத்துக்க கூடாதுல்ல, இப்படி அழுது அழுதுகிட்டே இருந்தால் உங்கள் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு சொல்லி எங்கள் ஈஸ்வரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. வேணும்னா உங்களுக்கு மனசு நிம்மதி படணும்னா ரெண்டு நாள் எங்கள் வீட்டில் வந்து இருங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும்போது, இல்லைப்பா என்னால் இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக முடியாது, இவர் கூட இந்த வீட்டில் இருக்கிறதான் எனக்கு அவர் கூட இருக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்லும்போது செந்திலும் இதை பார்த்து ரொம்பவே கவலைப்படுறாரு. அப்போதான் இனியாவும் எங்கள் தாத்தா ரூம்லேருந்து ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வெளியில் கொண்டு வந்து வைக்க, என்னாச்சுமா எதுக்கு இப்போ அங்கே உள்ள பொருளெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வரீங்கன்னு பழனிசாமி கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா, அவர் இறந்த அன்னைக்கு அப்படியே விட்டுட்டு போனது எல்லாமே அப்படியே கிடக்கு, அதனால தான் ரூமை சுத்தம் பண்ணணும்னு சொல்லி நானும் எங்கள் இனியாவும் வேலையை பார்த்துட்டு இருக்கோன்னு சொல்ல, அம்மா அதுக்கு நீங்கள் எதுக்கு கஷ்டப்படணும், நீங்கள் இருங்க நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லி எங்கள் பழனிசாமி உள்ளே போக, அதுக்கு இங்கே பாக்கியாவும் ஐயோ சார் அதெல்லாம் ஒன்று வேணாம், கொஞ்ச நேரத்தில் நானே கிச்சன் வேலையை முடிச்சுட்டு வந்து அதை சரி பண்ணி கொடுக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் செய்ய வேணாம்னு சொல்ல. இதில் என்ன மேடம் இருக்குது, நீங்கள் உங்கள் கிச்சன் வேலையை பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே கிளம்ப. பின்ன நான் மட்டும் என்ன சார், வாங்க சார் பார்க்கலான்னு சொல்லி செந்திலுமே உள்ளே போகிறாங்க. செந்தில் பழனிசாமி ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த அறையை க்ளீன் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் எங்கள் பழனிசாமி கிட்ட பேச்சு கொடுத்துட்டே செந்தில் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. செந்தில் கிட்ட கேட்குறாரு, ஆமாம் உங்கள் ஃப்ரெண்டு இப்போ எப்படி இருக்காரு, அவரை போய் பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் அவனை பார்க்குறதுக்காக தான் வந்தேன், அவங்களை பார்க்க போனாலும் எனக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அவன் கூட நான் போனேன்னா இப்போ அவன் ட்ரிங்க் பண்ணணும்னு சொல்லி என்னையும் கூட்டிகிட்டு போயிடுவான், காலையிலேருந்து ஆரம்பிச்சிருவான் சார், இப்போல்லாம் அவன் சரியே இல்லை, முன்ன மாதிரி இல்லவே இல்லை, முக்கியமாக முதல்ல அவன் பிஸ்னஸ் போனதுக்கு காரணமே அவன் தான், அவனுடைய செய்கையினால தான். இங்கே பாக்கியம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லி கவனிக்காமல் இருந்திருந்தானா அந்த பிஸ்னஸில் அவன் நல்லாவே இருந்திருப்பான். அந்த பிஸ்னஸை விட்டு இப்போ ஹோட்டலுக்கு வந்திருக்கான். இப்போது இதுலேயும் ஆயிரத்தெட்டு டென்ஷன் எல்லாமே இங்கே வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளெல்லாம் அங்கே போய் உட்காந்து யோசிக்கிறதுனால தான் அவனுக்கு பல பிரச்சனைகள் வருது. எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்றான் சார் அப்படின்னு சொல்ல, சில பேர்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுப்பாங்க, சில பேர்கிட்ட நீங்கள் என்னதான் சொன்னாலும் அவங்க செய்கிறதான் சரின்ற மாதிரி அந்த நினைப்பை விட்டு வெளியில் வராமல் அதிலே தான் இருந்துட்டுருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்டு ரெண்டாவது ரகம், கண்டிப்பாக அவர் திருந்தவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுத்தம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ தான் இங்கே செந்தில் பண்ணுறா என்ன பண்ணுறான்னா அங்கே டேப்லெட்லாம் கீழே கிடக்கு, அதை எடுத்து பொறுக்கி எடுத்து அந்த டா அதையெல்லாம் எடுத்து பாக்ஸ்குள்ளே வைக்க போகிற நேரத்தில் தான் பார்க்குறாரு, இந்த டேப்லெட் இன்னமும் ஐயா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களுக்கு எப்படி தெரியும் இவங்க சாப்பிட்ற டேப்லெட்லாம் பற்றி கேட்குறீங்களே அப்படின்னு பழனிசாமி கேட்க, இல்லை எனக்கு நல்லா தெரியுமே, என்னைய தான் ஒரு நாள் இங்கே வந்து கேட்டான் கோபி, கோபிக்கு அதாவது கோபியோட அப்பாவுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட உடம்பு முடியாமல் போனதில்லை, கை கால் இழுத்துக்கிடுச்சு, வாய் கூட பேச முடியாமல் இருந்த நேரத்தில் டேப்லெட்லாம் கொண்டு வந்து கொடுத்து என்கிட்ட கேட்டான். நான் தான் சரின்னு சொல்லிட்டு ஆனால் ஒரு மெடிக்கலில் போய் கேளுடா அப்படின்னு சொன்னேன், அங்கே போய் வாங்கிட்டு வந்த டேப்லெட் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பழனிசாமிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடனே பழனிசாமி எதை பற்றி யோசிக்காமல் சொல்கிறாரு, அப்போது அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ அவர் போய் வாங்கிட்டு வந்திருப்பார் போல அப்படின்னு நினச்சிட்டு சாதாரணமாக எடுத்துட்டு இருக்க நேரத்தில் உள்ள வர பாக்கியா வந்து டீ கொண்டு வராங்க ரெண்டு பேருக்குமே. இந்தாங்க அண்ணன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இங்கே செந்தில் கிட்ட கொடுக்க, ஆமாம் பாக்கியா இந்த டேப்லெட்டை இன்னமுமா நிறுத்தாமல் உங்கள் மாமாவுக்கு கொடுத்துட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமான்ற மாதிரி எங்கள் தலையாட்ட, ஆமாம் இந்த டேப்லெட் வந்துட்டு அந்த மருந்து சீட்டில் எழுதியிருந்த டேப்லெட் தானே, நான் தான் போய் எப்பொழுதுமே மெடிக்கலில் வாங்கிட்டு வருவேன், இந்த டேப்லெட் முடிய முடிய அவருக்கு வாங்கிட்டு வந்து நான் தான் கொடுத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே செந்திலுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னம்மா சொல்கிற, இந்த டேப்லெட்டை வந்து அதிகம் போடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லும்போது, என்னென்ன சொல்கிறீங்க, இந்த விஷயம் எப்படி தெரியும், அதுவும் டாக்டர் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, ஆரம்பத்தில் அவர் மருந்து சீட்டில் எழுதி கொடுத்ததை தானே நானும் போய் வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன், அப்படி இருக்கப்போ இந்த டேப்லெட் எப்படி அப்படின்ற மாதிரி இங்கே புரியாத மாதிரி நின்றுட்டு இருக்கேன். இங்கே என்ன சொல்றீங்கன்னு எங்கள் பழனிசாமியும் கேட்குறாங்க. அதுக்கு பிறகு செந்தில் விஷயத்த சொல்கிறாங்க. இல்லை சார், இங்கே நான் என்ன சொல்ல வரேனா அப்படின்னு தயங்கி நின்றுட்டு இருக்க நேரத்தில், சொல்லுங்க அண்ணன், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நீங்கள் சொல்கிறதை கேட்கும்போது தான் எனக்கு ரொம்ப பதட்டமாகவும் படபடப்பாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்து விஷயத்தையே சொல்கிறாங்க. இல்லை, ஆரம்பத்தில் இங்கே உன் குடும்பத்துக்கு தெரியாமல் உனக்கு தெரியாமல் கோபி பண்ணிகிட்டு இருந்த வேலை உங்கள் அப்பாவுக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அது என்னோட அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும்னு இங்கே வந்து பாக்கியாவும் சொல்கிறாங்க. அதாவது ராமமூர்த்தியை தான் சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் அப்பாவாகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அப்போது உன் மாமாவுக்கு இந்த மாதிரி எதுவுமே சீக்கிரம் சரியாயிடக்கூடாது, ஒருவேளை சரியாயிடுச்சுன்னா எங்கே நம்மளுடைய கல்யாணத்துக்கு தடையாக நின்றுவாடோ, ஒருவேளை நம்ம மனசை மாற்றி நம்ம இந்த குடும்பத்தோடையே இருக்க வச்சிருவாரோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் கோபி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணான். இப்போதைக்கு சரியாக கூடாதுன்றதுக்காக ஒரு டேப்லெட்டை வந்துட்டு எழுதி வாங்கிட்டு வந்தான். எனக்கு நல்லாவே தெரியும், அவன்கிட்ட நான் பல தடவை சொன்னேன், இந்த மாதிரி செய்யறது உங்க அப்பாவுக்கு ரொம்ப பெரிய ஆபத்தை கொடுக்குண்டா கோபின்னு சொல்லும்போது, இல்லடா இல்லை கொஞ்ச நாளைக்கு தான், என் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டேப்லெட்லாம் நான் அவருக்கு கொடுக்க போறது கிடையாது அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். சரி கோபி செய்கிறான், அவன் கண்டிப்பாக வந்துட்டு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருக்க மாட்டான்னு நானும் நினச்சேன். ஆனால் அவன் ஏன் இந்த டேப்லெட்டை திரும்பவும் இப்போ வரைக்கும் கொடுக்க வச்சான்னு எனக்கு தெரியலேன்னு ரொம்ப பதட்டத்தில் உளர்றாரு. இதெல்லாம் கேட்டு எங்கள் பாக்கியாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. பழனிசாமி இதை கேட்டு இன்னும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் அப்படி இல்லாமல் இந்த டேப்லெட்டை கொண்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இல்லை இதெல்லாம் தடை பண்ணின ஒரு டேப்லெட் தான், ஆனால் எனக்கு தெரிஞ்சவர் மூலமாக தான் எங்கே இவர் வாங்கிட்டு வந்தான், என்னை கெஞ்சி கேட்டதுனால தான் சரி நானும் போனா போகுதேன்னு கொஞ்ச நாளைக்கு தானேன்னு நானும் சம்மதிச்சேன். ஆனால் இது உயிருக்கு இவ்வளோ பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும்னு நினச்சி கூட பார்க்கல. அவங்க கொடுக்கும்போதே பல தடவை எச்சரித்து தான் கொடுத்தாங்க. இதனால் நிறைய சைடு எஃபெக்ட் வரும், கண்டிப்பாக இவங்க இப்போதைக்கு வந்துட்டு குணமாக மாட்டாங்க. ஒருவேளை இதுலேருந்து குணமாகி வந்தாலும் இந்த டேப்லெட் தொடர்ந்து போட்டாங்கன்னா இவங்களுக்கு நிறைய ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் மீறி இந்த விஷயத்தெல்லாம் இவன் எதுக்காக பண்ணான்னு தெரியலேன்னு புலம்பிக்கிட்டு இருக்க நேரத்தில் பாக்கியா பயங்கர கோபத்தோட அந்த டேப்லெட் எடுத்துட்டு ரொம்ப வேகமாக கிளம்பி வீட்டை விட்டு வெளியில போக, பின்னாடிய பழனிசாமியோட எங்க ஈஸ்வரி பா இனியான்னு சொல்லி யாருமே எதுவுமே புரியாத மாதிரி உட்காந்துருக்காங்க. என்னாச்சு பாட்டின்னு ஓடி வந்து ஜெனி அமிர்தாவும் கேட்குறாங்க. என்னன்னு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்க எல்லாருமே பின்னாடியே போக, நில்லுமா பாக்கியா எங்கம்மா போறேன்னு சொல்லிட்டு இங்க பின்னாடியே ஓடி வராங்க. அது மட்டும் இல்லாமல் பசங்களும் வந்துட்டு ஓடி வர இங்கே வீட்டு வாசல்ல முன்னாடி போய் நின்று மிஸ்டர் கோபி கோபின்னு சத்தம் போட, இங்கே உள்ள இருக்க கோபி ராதிகா கமலான்னு எல்லாருமே வெளியில வர, வெளியில வந்து இங்க கோபியை வந்து கேட்குறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க பண்ண ஒரு வேலையால இன்னைக்கு ஒரு உயிரே போயிடுச்சுன்னு சொல்லும்போது இதை கேட்ட இங்க கமலாவுக்கு பயங்கர கோவம் வருது. இவர் பண்ண வேலையாலையா, இவரை தான் அந்த வீட்டுக்குள்ளே நீங்க உள்ளே விடுறது கிடையாது, கடைசி வரைக்கும் அவங்க அப்பாவுக்கான காரியத்தை செய்ய விடாமலே செஞ்சுட்டீங்க, இப்போ வந்து எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான்னு சொன்னா என்ன அர்த்தம் இருக்குதுல, என்ன அர்த்தம்னு கேட்குறேன் அப்படின்னு நீங்க கமலா கோவப்பட, நான் உங்ககிட்ட பேசலன்னு எங்க பாக்கியா பயங்கரமா கோவப்பட, என்ன ஆச்சுமா, எதுக்கு இவ்வளவு கோவப்படுறேன்னு ஈஸ்வரின்னு கேட்குறாங்க. இங்க கண் கலங்கி நிக்கிறாங்க பாக்கியா. பக்கத்துல நிக்கிறாங்க ராதிகாவையும் பாக்குறாங்க. இங்க ராதிகாவும் கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு இப்போ இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? பிரச்சனை பண்ண வேண்டியது நாங்க, நாங்களே ஒதுங்கி வந்து இங்க அமைதியா இருக்கும் பொழுது நீங்க என்கிட்ட பிரச்சனை பண்றதுக்கு என்ன இருக்குன்னு எங்க ராதிகா கேட்க, நான் உங்ககிட்டயும் பேசல, உங்க அம்மா கிட்டையும் பேசல, தயவு செஞ்சு நீங்க இந்த ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல தலையிடாம ஓரமா நில்லுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது, நான் பேச வேண்டியவர்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க கோபியை பார்த்து கேள்வியும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கி. மாமாவுக்கு சரியாக கூடாது, நீங்க பிரச்சனையில மாட்டிக்க கூடாது, வீட்டுல இவங்களை காதலிக்கிறோன்ற விஷயமோ இல்லை இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயமோ வீட்டுல தெரிஞ்சா மாட்டி போன்ற பயத்துல இங்க தான் அப்பாவுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம் அப்பாவோட மட்டுமே இருக்கணும், அதை மீறி வீட்டுல யாருக்கும் தெரியக்கூடாது, எங்க உங்களுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் அப்பாவுக்கு குணமே ஆகக்கூடாதுன்னு நினைச்சுதானே இப்படி ஒரு விஷயத்த செஞ்சுங்கன்னு சொல்லும்போது இங்க கோபிக்கு எதுவுமே புரியல. அப்படியே தடுமாறி பார்த்துட்டு இருக்க, என்ன எதுவுமே தெரியாத மாதிரி நிக்கிறீங்கன்னு சொல்லி தன் கையில இருக்கிற அந்த மருந்து மாத்திரையெல்லாம் தூக்கி அவர் முகத்துல விட்டு எறிய அங்க கோபி அப்படியே அதிர்ந்து போய் நின்னுட்டே இருக்காங்க. அப்ப இங்க கோ கோபியை பார்த்து பாக்கியா கேக்குறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நீங்க பண்ணுவீங்க, எதுவுமே தெரியாத மாதிரி செஞ்சுட்டு இருப்பீங்க, இப்படி எதுவுமே தெரியாமலே போயிடும் நினைச்சீங்களான்னு சொல்லும்போது, நீ என்ன பேசுற, எதை பத்தி பேசுற, நான் எப்போ அப்படின்ற மாதிரி இங்க புரியாத மாதிரி கேட்க, அந்த டேப்லெட்டை எடுத்து நீங்களே பாருங்கன்னு சொல்லும்போது கீழே கிடக்கிற டேப்லெட்டை பார்க்குறாங்க. அப்போதான் அதை வாங்கின விஷயமே அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. இதுவா, இது இது இன்னுமா அப்பா சாப்பிட்டுட்டு இருந்தாருன்னு கேட்க, இதை கேட்ட எங்க அப்பா பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வந்து பல்லாருன்னு ஒரு அறையை விட்டுறாங்க கோபிக்கு. சொந்த அப்பாவோட உயிருக்கே எமனா வந்த நீ எல்லாம் மனுஷனே கிடையாதுன்னு சொல்லி திட்டும்போது எங்க பக்கத்துல நிக்கிற ஈஸ்வரி என்ன பாக்கியா சொல்றேன்னு ரொம்ப அதிர்ச்சியில கேட்குறாங்க. ஆமாமா, இவங்க பண்ணின வேலைக்கு தான் இப்போ மாமா நம்மளை விட்டு போயிட்டாரு. மாமா இப்போ கூட நல்லா இருந்திருப்பார், உயிரோட இருந்திருப்பாரு, ஆரோக்கியமா இருந்திருப்பாரு. இப்படி மனசளவுலையும் உடம்பளவுலையும் உங்களை கஷ்டப்படுத்தி இப்படி நம்மளை விட்டு போக வச்சதுக்கு காரணமே இதோ நிற்கிறாரு இந்த கோபி தான் அப்படின்னு சொல்லும்போது, நான் இல்லைம்மா, நான் எப்படிம்மா அப்பாவோட உயிருக்கு ஆபத்தா வந்திருப்பேன்னு சொல்லும்போது அங்கே நிற்கிற செந்தில், என்னடா கோபி, நான் ஆரம்பத்திலே சொன்னல ராதிகாவை கல்யாணம் பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமையாயிரு, அதுக்காக உங்க அப்பா உயிர் கூட விளையாடாதன்னு சொன்னேன். ஆனா நீ எங்க நம்ம மாட்டிப்போமோன்ற ஒரு பயத்துல, இந்த கல்யாணம் நடந்துராதோன்ற ஒரு பயத்துல உங்க அப்பாவுக்கு இந்த டேப்லெட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்தி உனக்கு ஞாபகம் இல்லை? அதுவும் அந்த மருந்து சீட்டில் நீ எழுதி வச்சதுனால ஒரு பிரச்சனை தான் இது. இது தெரியாம வீட்டில் இருக்கவங்களும் மருந்து தீர தீர அதை வாங்கி கொடுக்க இப்போ அதுவே அவருக்கு எமனா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லும்போது இதை கேட்ட கோபி ரொம்ப அதிர்ச்சியில் அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. என்ன கோபி இதெல்லாம்னு சொல்லி பக்கத்துல நிற்கிற ராதிகா கேட்கும்போது, இன்னமுமா உங்களுக்கு புரியல, இங்க உங்களுக்காக தன்னுடைய அப்பாவையே கொலை பண்ற அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷன் கூட தான் நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. போக போக வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் உங்களை கூட கொல்றதுக்கு தயங்க மாட்டாருன்னு எங்க பாக்கியா சொல்ல, இதை கேட்ட ராதிகாவும் கமலாவும் ஆடி போய் நிற்கிறாங்க. கோபிக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியாம தயங்கி போய் நின்றுட்டு இருக்க, ஏன் பாக்கியா உனக்கு கூடவா தெரியாது? எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பண்ணுவியே, ஏன் இந்த மாத்திரை எப்போ கொடுக்குறோம் ஏன் கொடுக்குறோன்னு கூட தெரியாமல அப்பாவுக்கு கொடுத்துட்டு இருந்தேன்னு சொல்லும்போது இதை கேட்ட இந்த ஈஸ்வரிக்கு பயங்கரமான ஒரு கோவம் வந்து எங்கள் பாக்கிய கோபி பக்கத்தில் போய் இன்னொரு அறை சேர்த்தே இங்கே வந்துட்டு கோபிக்க விடுறாங்க. கோபி அதெல்லாம் வாங்கிக்கிட்டு கன்னத்தில் கையை வச்சபடி நின்றுட்டுருக்க பக்கத்தில் நிற்கிற பாக்கியா எங்கள் கோபியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக பெத்த அப்பான்னு கூட பார்க்காம அவருக்கு இந்த மாதிரி ஒரு மருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க நீ நல்லவன், உனக்கு நீ கேட்குற மரியாதை மானம் இது எல்லாமே இருக்குது. நான் உங்க உங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டே இருக்கணும். உனக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் சண்டைன்னு ஒன்று வரும்பொழுதெல்லாம் அங்கே வந்து நிற்பேன், என் மேலே பழிய போடுவேன். இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு அமைதியாக போகிறதுக்கு முன்னாடி இருந்த பாக்கியா கிடையாது. இப்போ நீ என்ன மாதிரி என்கிட்ட பேசினாலும் நடந்திருக்க விதமே வேற மாதிரி இருக்கும். இப்போ நீ பண்ண சம்பவத்துக்கு பேர் என்ன தெரியுமா? கொலை. சொந்த அப்பாவையே நீ கொலை பண்ணியிருக்க, அப்படிதான் சொல்லுவேன். உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி எங்கள் பாக்கியா கேள்வி கேட்க கோபி அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் என்னவோ காரியம் செய்ய விடலை, அப்படி பண்ணலை இப்படி பண்ணலைன்னு சொல்லி அந்த அளவுக்கு ட்ராமா பண்ண அங்கே வந்து நின்று இப்போ என்ன சொல்ல வரேன்னு எங்கள் கோபியை மரியாதையே இல்லாமல் பேச ஆரம்பிச்சிடுறாங்க பாக்கியா. ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய மாமா போன இழப்பை தாங்கிக்க முடியாமல் எல்லாமே இவரால் தானே நடந்ததுன்ற ஒரு கோபத்தில் இங்கே ரொம்ப மோசமாக பேச ஆரம்பிக்க இதெல்லாம் கேட்ட கோபிக்கு என்ன பதில் பேசுறதுன்னு கூட தெரியாமல் விழி பிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. இங்கே தன்னுடைய ஃப்ரெண்டு செந்தில பார்க்க, போதும் மேடம் வாங்க மேடம், இவருக்கெல்லாம் இப்பெல்லாம் பட்டாலும் புத்தி வராது, இவருக்கெல்லாம் கடவுளே பார்த்து தண்டனை கொடுப்பாருன்னு சொல்ல, கடவுள் தண்டனையை கொடுக்க போகிறது கிடையாது, அதுக்கான தண்டனையை நம்மளே கொடுக்க வேண்டியதான், பேசாமல் போலீஸ் கேஸுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி இவரை அங்கே இங்கேயும் அலைய விட வேண்டியதான்னு எங்கள் ஈஸ்வரியும் சொல்ல, இதை கேட்ட எங்கள் பழனிசாமி அதுக்கு உடனே சொல்கிறாங்க, இப்போதான் தா உங்கள் அப்பாவுடைய இழப்புலேருந்து மீள முடியாமல் கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்கீங்க பாக்கியா மேடம், இந்த நேரத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அவசியமா, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வாங்க போகலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கள் பாக்கியாவை ரொம்ப கஷ்டப்படுத்தி அந்த இடத்துல இருந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க எங்கள் பழனிசாமியும். அங்கே நிற்கிறவங்களுடைய பசங்க எல்லாருமே எங்கள் கோபியை காரி துப்பாத குறையா மூஞ்சில் அடிக்கிற மாதிரி நறுக்குன்னு நாலு வார்த்தையும் கேட்டுட்டு அங்கேருந்து போக ஈஸ்வரி சொல்கிறாங்க, என் பையனுக்கு நான் நல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், கடைசி வரைக்கும் என் கூட சந்தோஷமா இருப்பான், குடும்பம் குட்டி பேரப்பிள்ளையோன்னு சந்தோஷமா இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் நீ ஏன் என் புருஷனோட உயிருக்கு எமந்தா எமனா வந்து நின்றுட்டல, உன்னை பற்றின கவலையும் உன்னை பற்றின ஒரு எண்ணங்களும் நீ என்ன செய்வியோ பாக்கியாவோட வாழ்க்கையில் எப்படி விளையாடுவியோன்ற ஒரு பயத்திலே இருந்தவருக்கு நீ கடைசியில் கொடுத்த தண்டனை கொலை தானடா, அவருடைய மரணம் தானடா உனக்கு சந்தோஷம். இப்போ செத்து போயிட்டாரு, நீ சந்தோஷமா இரு, உன் பொண்டாட்டி உன் புள்ளன்னு ரொம்ப சந்தோஷமா இரு, எனக்கு அது போதும்டா. நான் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், கண்டிப்பாக நீ வாழ்க்கையில் உருப்படவே மாட்டேன், மென்மேலும் வளர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இல்லவே இல்லை. உன்னை இருக்கிறவங்களும் உன்னை சுற்றி இருக்கவங்களும் உன்னை வேண்டான்னு தூக்கி எறிகிற ஒரு ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், அது கூடிய சீக்கிரமே நடக்க தான் போகுதுடா கோபி. அன்னைக்கு நீ தனி மரமாக நிப்பல்ல, அன்னைக்கு நான் பாப்பேன்டா உன்னைய, அது வரைக்கும் உன் முகத்தில் நான் முழிக்கவே மாட்டேன்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி அதிரடியாக பேசிட்டு போக இங்கே அம்மா அம்மான்னு கையேந்தியபடி கோபி நின்றுட்டு இருக்க. அங்கே பயங்கர கோவத்தில் அங்கேருந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு இங்கே ஈஸ்வரி வேகமாக கிளம்பி வீட்டுக்கும் போக இங்கே கோபியை பார்த்து முறைச்சு பார்த்தபடி ராதிகா நிற்கிறாங்க. என்ன கோபி, எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணுனீங்க? என்கிட்ட ஒரு ஒரு வார்த்தை கேட்காம இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது அப்படின்னு சொல்லி இங்கே கோபி கிட்ட ரொம்பவே கோவப்பட கமலா வந்து இங்கே வா ராதிகா உள்ளே போகலான்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ எல்லார் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டார்லாமா, எனக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணியிருக்காருன்னு சொல்லி எல்லாரும் என்னையும் அசிங்கப்படுத்திட்டு போகிறாங்களேன்னு இங்கே இன்னொரு பக்கம் ராதிகா வேற ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்கேன். இன்னொரு இன்னொரு பக்கம் குற்ற உணர்ச்சியில் கோபி கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே ரொம்பவே அந்த குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டு ரொம்ப அசிங்கப்பட்டு நின்றுட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களால அதை தாங்கிக்க முடியல. நம்ம பண்ண ஒரு விஷயம் இவ்வளோ பெரிய இஷ்யூவாக மாறிடுச்சு, அது எங்கள் அப்பாவோட உயிருக்கே எமனா அமைஞ்சிருச்சு. இந்த மாத்திரையை அதுக்கப்புறம் எடுத்தணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நடந்த வீட்டில் நடந்த பிரச்சனைகளால் அந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை, வெளியில் வந்ததுக்கு பிறகு அதை பற்றின யோசனைகளே இல்லாமல் போனது, எனக்கு வந்த அடுத்தடுத்த பிரச்சனைகள்னு இப்படியே போயிட்டு இருந்ததுனாலே என்னவோ அப்பா போடுற அந்த டேப்லெட்டை நான் மறந்துட்டேன். ஒருவேளை ஞாபகம் இருந்திருந்தா கண்டிப்பாக எங்கள் அப்பாவை நான் இப்படி விட்டுருக்க மாட்டேனே. கடைசியில் என்னாலேயே என் அப்பா என்னை விட்டு போயிட்டாரேன்னு நினச்சி எங்கள் கோபி கதறி அழுகுறாங்க. உள்ளே இருக்க எங்கள் ராதிகா பயங்கர கோவத்தில் கோபி மேலே இருந்துட்டு இருக்காங்க. இங்கே எல்லாம் தெரிஞ்சும் எல்லாம் செஞ்சும் கடைசியில் நான் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்கால் என் அப்பாவோட உயிர் போயிடுச்சேன்னு நினச்சி பயங்கர வருத்தத்தில் தான் எங்கள் கோபி இருந்துக்கிட்டு இருக்க. அங்கே வீட்டுக்கு போகிற ஈஸ்வரியை ஒரு பக்கம் எங்கள் பழனிசாமியும் எங்கள் செந்திலும் சேர்ந்து சமாதானப்படுத்துகிறாங்க. உங்கள் பையனால் இப்போது எனக்கும் அதே குற்ற உணர்ச்சி தான் இருக்குமா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. உங்கள் வீட்டுக்காரோட வாழ்க்கையில் உங்கள் உயிரோட விளையாடணுன்ற ஒரு எண்ணமும் எனக்கு கிடையாது. ஃப்ரெண்டுக்காக செய்ய போனேன், அது கடைசியில் இவ்வளோ பெரிய எமனா மாறணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதே மிகப்பெரிய தப்பு. அவனோட சேர்ந்தா எனக்கும் வெறும் பாவங்கள் மட்டும்தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருவா பாக்கியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து செந்தில கிளம்பி போக எங்கள் பழனிசாமி தான் அங்கே குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ஆறுதலாகவும் உறுதுணையாகவும் இருந்துகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இதை பற்றி யோசிக்காமல் இருங்க, கடவுள் சரியான தண்டனையும் உங்க பிள்ளைக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எங்கள் பழனிசாமி ஒரு பக்கமாக ஈஸ்வரியை தேத்திட்டு இருக்க அங்கே கிச்சனில் போய் நின்று ஓன்னு கதறி அழுகுறாங்க. அவருக்கு எவ்வளோ ஆசை இருந்திருக்கும், பேர பசங்க இன்னும் கொள்ளு பேரன் பேத்தின்னு எல்லா கூடவும் வாழணும்னு ஆசை இருந்திருக்கும்ல. அப்படிப்பட்ட ஆசையை நிராசையை ஆக்குனவர் கண்டிப்பாக இந்த உலகத்தில் வாழ தகுதியே இல்லாத ஆள் கடவுளே அப்படின்னு ரொம்ப சொல்லிட்டு ரொம்ப வேகமாக அழுக. எங்கள் செல்விதான் ஒரு பக்கம் பாக்கியாவை சமாதானப்படுத்திட்டு இருக்க, கூடவே அமிர்தா ஜென்னின்னு ரெண்டு பேருமே அழுதுகிட்டு எங்கள் பாக்கியாவுக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்க. வெளியில் நிற்கிற செழில் இனியன் கண்டிப்பாக அவருக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும், இதை இப்படியே விடக்கூடாதுன்னு அப்படின்னு ரொம்ப ஒரு கொலை வெறியில இருந்துகிட்டு இருக்காங்க.